கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ உபத்திரவங்கள், அது என்றைக்கு முடியும் என்று தெரியாமல் சில நேரம் ரொம்ப சோர்ந்து போய் நம்ம இருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய உபத்திரவம் சீக்கிரத்தில் முடிந்துவிடும். ஒரு பாடலை நல்லா பாடி உபத்திரவத்திலிருந்து இன்றைக்கு ஒரு விடுதலையை தேவன் தரும்படியாக தேவனை உற்சாகமாய் துதித்து அவருடைய நாமத்தை எல்லாரும் சேர்ந்து மகிமைப்படுத்துவோம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சோர்ந்து போகும்போதெல்லாம் எங்கள் உபத்திரவத்துக்கு ஒரு முடிவுண்டு என்று சொல்லி நல்ல வாக்குத்தத்தங்களை கொடுத்து எங்களை தேற்றுகிற உம்முடைய அன்புக்காக நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்தருளும், கிருபை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் தியானிக்கும்படியாக 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை படிக்கிறேன். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நம்ம வாழும்போது உபத்திரவம் என்பது, துன்பம் என்பது எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் இந்த நாட்களில் இருக்கத்தான் செய்யும். மனுஷனுடைய வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ்கிறான்னா அவன் நல்ல மனுஷனாக இருக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து நீதிமானாய் ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வாழ விரும்புகிறான் என்றால் அவன் துன்பப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகம் நன்மையை பகைக்கிற ஒரு உலகம், அநீதியை விரும்புகிற ஒரு உலகம். ஒரு கூட்ட மக்கள் துன்மார்க்கமாக, அநியாயமாக அநீதி செய்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் அவங்க அநீதியை தடுக்க யாராகிலும் முயற்சிக்கவோ, தட்டி கேட்கவோ, அல்லது அவங்களுடைய குற்றத்தை உணர்த்துவோ செய்யும்போது அவங்க வேதனை, அவங்க கோபம் கொண்டு நன்மை செய்கிற மனிதர்களை துன்புறுத்துறாங்க. ஒன்று. ரெண்டாவது, பிசாசு இந்த உலகத்தில் தீமை செய்கிறவன். அவனுக்கு நன்மை செய்கிறவங்களை பிடிக்காது, நன்மையை விரும்புகிறவங்களையும் பிடிக்காது. அதனால் அவனும் என்ன செய்வான் என்றால் நம்மளை துன்பத்துக்கு உட்படுத்துகிறான்.
இப்படி உலகத்தினாலையும் பிசாசினாலையும் ஒரு தேவனுடைய பிள்ளை துன்பப்படுத்தப்பட்டு கொண்டே தான் இருப்பான். அப்படி துன்பப்படுத்தும் போது வேதம் என்ன சொல்லுகிறது? அப்படி துன்பப்படுகிறவர்கள் துன்பத்திலே துவண்டு போயிடுவாங்களா? இல்லை. ஆண்டவர் அந்த துன்பப்படுகிற மக்களுக்கு ஆறுதல் சொல்றார். என்ன சொல்ற பாருங்களேன், காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளே நோக்கி இருக்கிற நமக்கு, இந்த உலகத்துல பார்க்கிறவைகளை அல்ல பார்க்காத பரலோகத்தை நம்ம நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும், நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். அப்போ இந்த சீக்கிரத்தில் அந்த உபத்திரவம் நீங்கும் அப்படின்னு தான் கர்த்தர் சொல்றார். நீங்கள் 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தில் 10வது வசனத்தில் படித்து பார்த்தீங்கன்னா அங்கு வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராம். அப்போ உபத்திரவம் என்பது இந்த உலகத்தில் கொஞ்ச காலம். நம்ம உபத்திரவம் எப்போ முடிவடைகிறது? இந்த உலகத்தின் ஓட்டம் முடியும் போது உபத்திரவம் முடிகிறது. அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்குமா? நித்தியமான கனமகிமை நமக்கு கிடைக்க போகிறது. நித்தியமான கனமகிமை நமக்கு உண்டு. ஆதலால் அந்த பரலோக ராஜ்யத்தில் நமக்கு கிடைக்க போகிற நித்திய கனமகிமையை நினைக்கும் போது இந்த உலகத்தின் உபத்திரவங்கள் எல்லாம் நமக்கு ஒன்றுமே இல்லை. ஆண்டவருடைய ராஜ்யத்தில் நம்ம படப்போகிற, அனுபவிக்க போகிற அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நினைவு கூற நினைவு கூற உலகத்தின் உபத்திரவம் ஒன்றுமே இல்லை. ஆனால் உலக மக்களை பாருங்கள், அவங்க உபத்திரவப்படும் போது இது என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சி அந்த வாழ்க்கையை கெடுத்து கொள்கிறாங்க. ஆனால் ஆண்டவருடைய ஜனமாகிய ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அந்த உபத்திரவம் என்றைக்கும் இருக்க போகிறதில்லை. அந்த உபத்திரவத்துக்கு ஒரு முடிவை தந்து நித்திய கனமகிமையை கர்த்தர் உண்டாக்குவார். எனவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உபத்திரவத்தில், வேதனையில், பாடுகளில், வருத்தங்களில் வாழ்கிற பிள்ளைகள் உங்கள் நாமத்தினாலே விடுதலையை பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.